வணக்கம் ஜோதிட நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் சிறந்த குணங்களை பற்றியும் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில பல வெற்றிகளை அடையலாம். சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். ஆனா சில நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அமைப்பு சில கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டு வந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Punarpoosam. புனர்பூச நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா குரு பகவான் அதிபதியாக வருவார். எல்லாத்துக்கிட்டையுமே நண்பர்களாக இவங்க பழகக்கூடிய நபர்கள். பொய் பேசுறது இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்காது. அதே போல நல்ல வாக்கு வன்மை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. அழகியமான தோற்றம் இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கு. நன்றி மறக்காதவங்களாக இவங்க கண்டிப்பாகவே இருப்பாங்க. ஒளிவு மறைவற்ற வெளிப்படையான குணம் படைச்சவங்களாகவும் இருப்பாங்க. மரியாதை கொடுக்கறதுல இவங்க புகழ்மிக்க நபர்களாக வருவாங்க. சாதுவான குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. கருணை குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அன்பான செயல்னால மற்றவங்களை கவரக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். புனர்பூச நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக நாட்டம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே போல பழமையான விஷயங்களில் நம்பிக்கை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். பாரம்பரியமான விஷயங்களை கடைபிடிச்சிட்டே இவங்க வாழ்க்கை முழுவதுமே வருவாங்க. யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காத குணம் இவங்க கிட்ட கண்டிப்பாகவே இருக்கும். தன்னம்பிக்கையும் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். இவங்களோட மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு பார்க்கும்போது ஒருத்தரை பார்க்கும்போதே அவர்களை எடை போட்டுருவாங்கன்னு சொல்லலாம். அதே போல எந்த ஒரு காரியத்துல இறங்குனாலும் அனுபவ அறிவை கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களை எளிதிலேயே நம்பவே மாட்டாங்கன்னு சொல்லிடலாம். எழுத்தறிவுங்கிறது இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். அனுபவ அறிவும் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். குறிப்பா பார்த்தீங்கன்னா அரசு துறையில விட தனியார் துறையில அதிக பணியாற்றவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல தனியார் துறையில பார்த்தீங்கன்னா உயர் பதவிகள் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். நடிக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே ஏற்படும். அதே போல ஆசிரியர், எழுத்தாளர், நடிகர், மருத்துவம் போன்ற விஷயங்கள்ல இவங்க பேர்மிக்க நபர்களாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்கு. எந்த ஒரு வேலையை எடுத்து செஞ்சாலும் சரி, இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க எதையுமே தெரியாதுன்னு சொல்லவே மாட்டாங்க. ஒரு வேலை இவங்களுக்கு தெரியாத விஷயமா இருந்தாலும் தெரியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த விஷயத்த ஆனா சீக்கிரமாவே போய் கற்றுக்கொள்வாங்கன்னு சொல்லலாம். யாருக்குமே அஞ்ச மாட்டாங்க. ரொம்பவுமே சுறுசுறுப்பான இயல்பை கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களை வழி நடத்துறதுல இவங்க மிகப்பெரிய ஆற்றல் கொண்டவங்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கமிஷன், ஏஜென்சி, கான்ட்ராக்டரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸு, இது போன்ற துறையில பெரிய ஆளாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வங்கி வர்த்தக துறையில, நிதித்துறையில, கல்வி சார்ந்த விஷயங்கள்ல பெரிய ஆளாக வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. மற்றவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா இவங்க கீழே படியவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட மரியாதைக்கு யாராச்சும் மதிப்பு கொடுக்கலைன்னா அவங்கள தூக்கி வீசிடுவாங்க.
உயர் பதவி அமைக்கும் வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. எந்த துறையில இவங்க வேலை செஞ்சாலும் சரி, அந்த துறையில பாத்தீங்கன்னா இவங்க பேர்மிக்க நபர்களாக வருவாங்க. இவங்களுக்கு காதலிக்கிறது ரொம்ப பிடிக்கும். இருந்தால் கூட பெற்றோர்கள் பார்க்குற திருமணம் இவங்களுக்கு அதிகமாகவே அமையும். உடன் பிறந்தவங்களுக்காக அந்த காதலை தியாகம் பண்றவங்களாக இருப்பாங்க. திருமண வாழ்க்கை இவங்களுக்கு சிறப்பாகவே அமையும். இவங்களோட மனதுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை துணை அமைப்பு அதிகமாகவே இருக்கு. சிக்கனத்தை கடைபிடிக்கிறவங்களாக இருப்பாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்கு தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவே பண்ண மாட்டாங்க. குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை மட்டும் இவங்க கண்டிப்பாகவே செஞ்சு கொடுப்பாங்க. இவங்களோட கடமையை கரெக்டா செஞ்சுட்டு வர்றவங்களாக இருப்பாங்க. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுத்துட்டு வந்தாலும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா சிறு வயதிலேயே முடக்கவாதம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நுரையீரல் பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகளும் இருக்கு. அதிகமான இனிப்பு வகை அடிக்கடி உண்பதால் சர்க்கரை நோய் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இது சார்ந்த விஷயங்கள் கவனத்துடன் புனர்பூச நட்சத்திரக்காரங்க இருந்துட்டு வரணும். அதுக்கப்புறம் இந்த punarpoosam natchathiram பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களின் 7வது வரிசையில அமர்ந்திருக்குது. இந்த punarpoosam natchathiram பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவான் ராமனாக அவதரித்து இந்த நட்சத்திரத்தில் தான் என்பது கூடுதல் சிறப்பு இவங்களுக்கு இருக்கு. இந்த punarpoosam natchathiram பார்த்தீங்கன்னா பாதம் 1, பாதம் 2, பாதம் 3 இது எல்லாமே மிதுன ராசியில இருக்கும். அப்புறம் பாதம் 4 பார்த்தீங்கன்னா கடக ராசியில இருக்கும். பொதுவாகவே இவங்க நேர்மையான குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே ஒழுக்கம் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். வாழ்க்கை ஃபுல்லுமே இந்த ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கிறவங்களாக இவங்க இருப்பாங்க. பொய் பேசுறது இவங்களுக்கு அதிகமாக பிடிக்கவே பிடிக்காது. உண்மையை மட்டுமே பேசுறவங்களாக இருப்பாங்க. இவங்க எந்த ஒரு காரியத்தை இருந்தாலும் சரி அதை அன்பால் சாதிக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. சில பேர் சிக்கனத்தை கண்டிப்பாகவே கடைபிடிப்பாங்க. பேச்சு சாதுரியத்தினால நிறைய விஷயங்களை வெற்றி வாய்ப்புகள் இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை உணவை அதிக உண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. பால், நெய், தயிர் போன்ற பால் விஷயங்களை அதிக விரும்பக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. எப்பவுமே தான் தர்ம வழியில பின்பற்றணும்னு நினைப்பாங்க. சட்டத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துட்டு வருவாங்க. சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடப்பவங்களாக இவங்க இருப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கும் இவங்க எப்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துட்டு வருவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துல குருவாகவும் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. கோபமானாலும் சரி அன்பானாலும் சரி உடனே வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். எப்பவுமே இவங்களோட கொள்கையை உறுதியாக நிக்கிறவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி இவங்க கொள்கையை விட்டே கொடுக்க மாட்டாங்க. தன்னம்பிக்கையும் இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். சுயமரியாதைக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கறவங்களாக இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க இருந்துட்டு வருவாங்க. பிறரை ஏமாற்றி பிழைக்கிறதுங்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இந்த விஷயங்கள் மற்றவங்க செஞ்சாலும் இவங்களுக்கு பிடிக்காதுன்னு சொல்லலாம். இலவசங்களை கண்டு எப்பவுமே ஏமாற மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் இவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யறவங்களாக தான் இருப்பாங்க. தான தர்மத்தை கண்டிப்பாகவே செஞ்சுக்கிட்டு வருவாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அன்னதானம் போன்ற விஷயங்களை அதிக ஆர்வம் காட்டுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. பேச்சு திறமை கொண்டவங்களாக இருப்பாங்க. பேச்சுனால நிறைய காரியங்களை சுலபமாக சந்திக்க கொள்ளும் நபர்களாக இவங்க இருப்பாங்க. ஒருத்தரை பார்த்த உடனே அவர் எப்படிப்பட்டவர்னு சீக்கிரமாவே தெரிஞ்சுக்குவாங்க. இவங்களுக்கு நேர்மை குணம் அதிகமாக இருக்கிறதுனால இவங்க யாருக்குமே பயப்பட மாட்டாங்கன்னு சொல்லிடலாம். தன்னோட குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செஞ்சு கொடுத்துட்டே வருவாங்க. இவங்களோட குடும்பம் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு இவங்க எந்த ஒரு விஷயத்தை வேணாலும் தியாகம் செய்யறவங்களாக இருப்பாங்க.
இவங்க எப்பவுமே தான் உண்டு தன்னோட வேலை உண்டுன்னு இருக்கிறவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு எப்பவுமே கல்வி அறிவை விட தன்னோட அனுபவ அறிவே சிறந்ததுன்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா பல சாதனையை படைக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைப்புங்கிறது எப்பவுமே இருக்கும். punarpoosam 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அதிபதியாக வருவார். அதே போல இவங்களுக்கு கூட்டு குடும்பங்கிறது வாழ்றது ரொம்பவுமே பிடிக்கும். தாயாரின் மீது அன்பும் பாசமும் அதிகம் கொண்டவங்களாக இருப்பாங்க. ஆன்மீக சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக திறமைகள் எப்பவுமே இருந்துகிட்டு தான் இருக்கும். மற்றவங்க மேல ஆதிக்கம் செலுத்தவே மாட்டாங்கன்னு சொல்லிடலாம். தந்தை வழி உறவுனால நிறைய நல்ல விஷயங்கள் இவங்களுக்கு நடைபெறக்கு வாய்ப்புகள் இருக்கு. பூர்வீக சொத்துக்கள் காப்பாற்றுறதுல முனைப்பாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. மருத்துவம், சட்டம் போன்ற துறையில சாதனை புரியிற வாய்ப்புகளும் இந்த punarpoosam natchathiram 1ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு. punarpoosam 2ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பகவான் அதிபதியாக வருவாரு. எப்போதுமே சிரித்த முகத்துடன் காணப்படுவாங்கன்னு சொல்லலாம். மற்றவர்களிடம் அன்பு காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றவங்க கிட்ட ஈஸியாவே பழகிடுவாங்கன்னு சொல்லலாம். எதிரியை கூட மன்னிக்கும் குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. சொகுசு வாகனங்க வாங்குறதுல ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. பல்வேறு வாசனை திரவியங்களை பூசிக்கொள்வதிலையும் இவங்களுக்கு ஆர்வங்கள் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். குடும்பத்தை மிகவும் நேசிப்பவராக இருப்பாங்க. இந்த பாதத்துல பிறந்தவங்க புனர்பூச நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கணவரால் மனைவிக்கும் மனைவினால் கணவருக்கும் அதிர்ஷ்டம் வழியாக வாழ்க்கையில சில திருப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. punarpoosam 3ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் அதிபதியாக வருவாரு. செயல் வீரராக இருப்பாங்க. புத்தி கூர்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எப்பவுமே இவங்க ரிசர்ச் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். குறிப்பா கதை, கவிதை எழுதுறதுல திறமை கொண்டவங்களாக இருப்பாங்க. எந்த விஷயத்திலையும் ஆராய்ந்து இவங்க ஏற்றுக்கொள்வாங்கன்னு சொல்லலாம். அனுபவ அறிவு நன்றாக கை கொடுக்கும் இவங்களுக்கு. சிறந்த ஆலோசனராக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்கு. மற்றவங்களுக்கு முன் உதாரணமாக வாழக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களோட வேலைகள்னால இவங்களோட குடும்ப நபரை விட்டு வாழக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு இருக்கு. சுயநலவாதியாக இருக்க விரும்பவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். எப்போதுமே அமைதியான மனநிலைமையை கொண்டவங்களாக இருப்பாங்க. அப்புறம் punarpoosam 4ஆம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் அதிபதியாக வருவார். கற்பனை வளம் கொண்டவங்களாக இருப்பாங்க. தெய்வ வழிபாட்டுல ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல எப்போதுமே ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. பல புனித பயணங்கள் செய்யறதுல இவங்களுக்கு அதிகமான மன மகிழ்ச்சிங்கிறது ஏற்படும். பெரிய மலையை போன்ற மனம் படைத்தவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு இவங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவக்கூடிய தன்மை கண்டிப்பாகவே இருக்கு. யாரையும் எளிதில் நம்பவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களை கவரக்கூடிய முகத்தோற்றம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. உடல் தோற்றமும் மற்றவங்களை கவரக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கு. தான தர்மத்தை செய்ய விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. கடுமையாக உழைக்கிறதுனால இவங்க வாழ்க்கையில பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை அதிக முன்னேற்றம்ங்கிறது காணப்படும். மற்றவங்களை மதிக்கிறதுல மிக சிறந்த நபர்களாக இவங்க இருப்பாங்க. வெளிநாட்டுக்கு போய் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு மிகப்பெரிய மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் உண்டு. குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை தியாகம் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நல்ல நபர்கள்னு சொல்லலாம். நல்ல மனம் படைத்தவங்களாக இவங்க இருப்பாங்க. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமே உங்க வாழ்க்கையில அப்படியே நடந்துராது. சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்க சுயஜாதக அடிப்படையில சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொல்ற மாதிரி உங்க வாழ்க்கையில கண்டிப்பாகவே நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக்கும் பண்ணுங்க. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.